என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம். இது திங்கட்கிழமை நடந்த சிறப்பு கூட்டு பிரார்த்தனை எதான் பார்க்குறீங்க. நைட்டு 12 மணிக்கு நாம் பண்ண அந்த கூட்டு பிரார்த்தனைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. அதுவும் நான் துவாரகமாயில் உட்காந்து பிரார்த்தனை பண்ணேன்னா அப்பா நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேற்றி தருவார்ன்ற நம்பிக்கை எனக்கு 100% நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக நேற்று பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமைன்றதுனால கோயில் பின்னாடி இருக்கிற அந்த மண்டபத்தில் கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. நேற்று அவ்வளோவா கூட்டமும் இல்லை. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக நாம் பிரார்த்தனை செய்ய முடிஞ்சது. உண்மையிலேயே மற்ற நாள்ல இருந்தால் இங்கெல்லாம் நிறைய கூட்டம் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா யாருமே இல்லாத மாதிரியே இருக்குது. யாரும் இல்லை தான் உண்மையிலே. ஒரு சில 2 பேர் மட்டும்தான் இருந்தாங்க. இதுதான் அந்த அங்கே ப்ரோக்ராம் நடத்தினா பெரிய ஹால், அந்த ஹால் எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்கள். அதேமாதிரி துவாரகமாயிலையும் மற்ற நாளெல்லாம் கூட்டம் அதிகமாக இருக்கும் உட்காந்து. ஆனால் நேற்று அவ்வளோ ஃப்ரீயாக இருந்தது. உண்மையிலேயே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக உட்காந்து அமைதியாக அப்பா முன்னாடி உட்காந்து சாயப்பா எல்லாருடைய பிரார்த்தனையும் எங்களுக்கு நிறைவேற்றி கொடுங்க சொல்லி மனசார பிரார்த்தனை பண்ணியிருக்கிறோம். துவாரகமாயில் வைக்கிற பிரார்த்தனையை அப்பா நிறைவேற்றி தருவார்ன்ற நம்பிக்கையோடு அப்பா பாதத்தில் நாங்கள் உங்களுடைய பிரார்த்தனையை அனைத்தையும் வச்சுட்டு வந்திருக்கிறோம். சாய்ராம். வாரி வழங்கும் வள்ளல் கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து பிரார்த்தனைகளும் நிறைவேற்றி வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தை தருவார்ன்ற நம்பிக்கையோடு அங்கே இரவில் உட்காந்து நாங்கள் பிரார்த்தனை பண்ணோம். நீங்கள் இப்போ பார்க்குறது எல்லாம் 12 மணிக்கு எடுக்கப்பட்ட புகைப்படம். அப்பாவை காண கண்கோடி வேண்டும். நீங்கள் இந்த துவாரகமாயில் எங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறணும்னு சொல்லி மனசார இந்த பதிவு பார்க்கும்போது வேண்டிக்கோங்க. அப்பா கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற்றி தருவார். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.